வந்தே மாதரம். மின் கட்டணம் ஏன் உயருது தெரியுமா? மின் கட்டணம் உயர்வு, எல்லா கட்டணமும் உயர்த்திட்டு இருக்காங்க. மின் கட்டணம் உயர்றதுக்கு குறிப்பான ஒரு காரணம் இருக்குது. இந்த மழைநீர் வடியா கால்வாய் இருக்குல்ல, மழைநீர் வடியா கால்வாய் தண்ணி தேங்கி நின்று கொசு தான் உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்லி கார்ப்பரேஷன் இணையதளத்தில் 2014இல் போட்டிருக்காங்க. ஆனாலும் மழைநீர் வடியா கால்வாய் இதுமா பெரிய யுத்த கால அடிப்படையில் மரத்தை வெட்டி வேறு வெட்டி சுவரை வெட்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கம்பி கட்டுறது, கரண்ட் எடுக்கிறது நம்ம கவர்மெண்ட்டு கரண்ட்டு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா அங்கங்கே. அந்த கரண்ட்லேருந்து நான் இப்போ மயிலாப்பூர் வாசிக்கிறதுனால ரெண்டு இடத்துல பார்த்தேன். ஒன்று ரங்கா ரோட்டில் பார்த்தேன், அங்கே உடனே புகார் பண்ணேன். என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்தாங்க மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனில். அப்புறம் அபிராமபுரத்துலேயும் ஒரு சிஎஸ்ஆர் வாங்கினேன். ரெண்டாவது இந்த கரண்ட்டு அவனுங்க அது கரண்ட்டு திருடுறது மட்டும் இல்லாமல் கேபிள் போகுது பார்த்தீங்களா, இபி கேபிள் போகுது பார்த்தீங்களா. இந்த மழைநீர் வடிகால் கால்வாய்க்கு பொக்கலை வச்சு தோண்டும் போது இபி கேபிளும் டேமேஜ் ஆகி போகுது, ஏகப்பட்ட டேமேஜ் ஆகி போச்சு. அது அதெல்லாம் சரி கட்டணும்னா தான், அதுக்காக தான் வேறு வழி கிடையாது. ஏமாந்தோம் எலிச்சவாயன் தலையில் மிளகா கரைப்போம்னு சொல்லி நமக்கெல்லாம் கரண்ட்டு கட்டணத்தை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, எவ்வளவு தான் தலைகீழ நின்னாலும் நீங்கள் ரிலையன்ஸ்காரனா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன் நான். 2015இல் ரோடு வெட்ட வந்தாங்க எங்கள் ஏரியாவில். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் புதுசாக ரோடு போட்டிருந்தாங்க. ரோட்டுக்கு 2 சைடு சேம்பர் விட்டுருந்தாங்க. நான் இன்ஜினியரை பார்த்து கேட்டேன், என்ன சார் சேம்பர் விட்டுருக்கீங்க சார், இனிமேல் கேபிள் போகிறதுக்கு ரோடு தோண்ட மாட்டாங்க, கேபிள் இந்த பக்கமாக வந்து அந்த பக்கம் அப்படியே இது வழியாக சேம்பர் வழியாக ரோட்டுக்கு அந்த பக்கம் போயிடு சார் அப்படின்னாங்க. அதை சொன்னப்புறமா அந்த ரோடு தோண்ட வரான் அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி. ஏய் வெட்டக்கூடாதுடா அப்படின்னேன். இல்லை இது நாங்கள் வந்து யார் தெரியுமா, ரிலையன்ஸ் அப்படின்னா. அதெல்லாம் வெட்டி எவனாக இருந்தாலும் வெட்ட முடியாதுடா அப்படின்னேன், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே. உடனே இல்லை அம்மா ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் போயிட்டோம், அதனால தான் டிலே ஆகி போச்சு அப்படின்னா. சரி சரி நீ பர்மிஷன் தான் வாங்கினு வா அப்படின்னேன். பர்மிஷன் பார்த்தா செப்டம்பர் மாதத்தோடு முடிஞ்சு போய் ஒரு ரோடு வெட்டுது அக்டோபர் மாதம். அட போங்கடா விரட்டி விட்டு அப்புறம் 100 ஃபோன் பண்ணால் வந்து விரட்டி விட்டானுங்க. 3 நாள் கழித்து எங்கள் மூணாவது வீட்டு வாசலில் போய் தோண்டியிருக்கான் நைட்டு 10 மணிக்கு. இபி கேபிளை டேமேஜ் பண்ணிட்டான். 30,000 ரூபா அன்றைக்கி டேமேஜ். அது அப்போ தெரியாது எங்களுக்கு நைட்டு. அப்புறம் 2 நாள் கழித்து தான் இன்ஜினியர் வந்து அவன் 1.5க்கு 1.5 தோண்டினா இன்ஜினியர் 1.5க்கு 10 அடி தோன்றாங்க. என்ன மேடம் கேட்டால், இல்லைங்க இபி கேபிள் டேமேஜ் பண்ணிட்டாங்க. எவ்வளோமா போச்சு? 30,000 ரூபா போச்சு. கேஸ் கொடுக்க வேண்டியதானே? என்ன கேஸ் கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. நாங்கள் எங்கெங்கே கேஸ் கொடுக்குறது அப்படின்னாங்க. இந்த மாதிரி எத்தனை இடத்துல கேஸ் கொடுக்காம போயிருக்கு நமக்கு தெரியாது. ஆனால் நான் என்ன பண்ணேன், விடாப்படியாக போய் மயிலாப்பூர் போலீஸில் புகார் கொடுத்து 2 நாள் என்ன ஆள் கழிச்சாங்க. 3ஆம் நாள் பாலகிருஷ்ணன் ஒரு DC, the most I can give, I can oblige you with CSR அப்படின்னாரு. அப்புறம் சிஎஸ்ஆர் போட்டாங்க. அப்புறம் ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் போய் சைதாப்பேட்டை கோர்ட்டு போய் எஃப்ஐஆர் போட வச்சுட்டார். 2273 of 2016 even Mylapore police station இன்ன வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது. இதே மாதிரி கண்ட இடத்துல கரண்ட்டு திருடுறது, டேமேஜ் பண்ணுறது, கேபிள் வெட்டுறது, போகிறது, இதெல்லாம் தான் காரணம். அதனால் நம்ம பொதுமக்கள் தான் கொஞ்சம் விழிப்போடு இருந்து இதெல்லாம் அட்லீஸ்ட் சும்மா ஒரு கார்பரேஷன் புகார் ஒன்று பண்ணி விடணும். யார் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பப்ளிக் காரியத்தில் இறங்கணும். இல்லைன்னா நாட்டை சீரழிச்சிடுவாங்க. ஜெய்ஹிந்த்.